பிப்ரவரி மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ஐந்து. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை தந்து நாங்கள் உறங்குவதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இந்த புதிய படைப்பை காணும்படியாக நீர் எங்களுக்கு இந்த அதிகாலையிலே நீர் எங்களை எழுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக உம்முடைய சாயலில் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோம் அப்பா. இந்த படைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய தாய் தந்தையதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த உலகத்தை நீர் எங்களுக்கு செம்மையாக படைத்து அதை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டவரை அணுவையும் ஆண்டவரை நாங்கள் அனுபவிப்பதற்காகவே நீர் எங்களை படைத்ததற்காக நன்றி இயேசுவே. அதை ஆண்டவரை பல நேரங்களில் தகப்பனை நாங்கள் ஆண்டவரே இயற்கைக்கு புறம்பாக ஆண்டவரை நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்காகவும் ஆண்டவரை நாங்கள் உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இயற்கையை அழித்து தகப்பனே ஆண்டவரே பல சீற்றங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த தருணத்தில் தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய சுயநலத்திற்காக நாங்கள் வாழ்ந்ததற்காக ஆண்டவரே நாங்கள் உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே பல விதங்களில் தகப்பனே ஆண்டவரே உமக்காக நாங்கள் வாழாமல் எங்களுடைய ஆண்டவரே நான் என்ற அகந்தையோடு வாழ்ந்ததற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. ஆண்டவரே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்க முடியாமல் ஒரே சண்டை சச்சரவுகளோடும் ஆண்டவரே பொறாமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் மீட்பை கொடுப்பீராக. எங்களுடைய இதயங்கள் தகப்பனே உம்முடைய இதயமாக மாற்றியருளும் தகப்பனே. நீர் எங்களை அன்பு செய்வது போல நாங்களும் மற்றவரை அன்பு செய்வதற்கான ஏற்ற இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே சுவை எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே துணையாக நிற்பீராக அப்பா. குறிப்பாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நோயினால் ஆண்டவரே இவரை வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மகனுக்கும் மகளுக்கும் தகப்பனே உண்மையான விடுதலையை கொடுத்து இயேசுவே என் தேவன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை அவர்கள் ஆண்டவரே மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். உம்முடைய தூய ஆவியை கொண்டு தகப்பனே அவர்களோடு பேசும் ஆண்டவரே, அவர்களோடு நீரே பேசி அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தருளும் அப்பா. மீண்டும் ஆண்டவரே உம்மையை துதித்து ஆண்டவரே உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே ஒரே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு மன திடத்தையும் தைரியத்தையும் நீர் கொடுத்து தகப்பனே, ஒரு வருடம் காலமாக அவர்கள் படித்த பாடங்கள் ஒவ்வொன்று மனதில் பதித்து தகப்பனே, அவரை தைரியத்தோடு அவர்கள் தேர்வுகளை சந்திப்பதற்கான உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுப்பீராக. அவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே, என்றும் திருச்சபை ஆண்டவரே ஒரு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு அவரே முற்றிலும் தகப்பனே இந்த தனிமையை போக்கி தகப்பனே என்னோடு கடவுள் இருக்கின்றார் நம்பிக்கை அவர்களுக்கு கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, அனாதைகளாக திக்கற்றவர்களாக வறியவராக ஒரு விதவைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல உள்ளங்களை அனுப்பி இயேசுவே அவர்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலாம். அன்பு தகப்பனே, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற இந்த குடும்பங்களுக்கு தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு விதத்திலும் தகப்பனே நீரே கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே மற்றவர்களுக்காக வாழ்ந்து தகப்பனே தன்னுடைய வாழ்க்கை இழந்த ஆண்டவரே அந்த மக்களுக்கு தகப்பனே நீரே துணையாக இருந்து தகப்பனே அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்தரலாம். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கானவரே எல்லாமாக இருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே உம்மையே நாங்கள் இறுக பற்றி கொண்டு தகப்பனே உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆண்டவரை கற்று அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாரும் ஆண்டவரே எங்களை விட்டு ஓடி விடுவார்கள். ஆனால் நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே இறுதி வரை எங்களோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நம்பிக்கை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்தும்படியாக செய்தரலாம். ஒரே எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா காரியங்களையும் இயேசுவே நீரே கூடவே இருந்து எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியறலும் அப்பா. எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உமக்கே நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.